ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய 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 நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வரனே நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அத்தீஸ்வரனே நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. இன்று பிறந்த நாள் காணும் நிவின் குமார் அவர்கள் மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். அவரது துணைவியார் அருணா அவர்கள் அஸ்வினி நட்சத்திரம். அவளது மகள் ஆத்மிகா ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம். அவரது இன்னொரு மகள் சிருஷ்டிகா மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம். அவர்கள் குடும்பத்தோடு வளமோடு வாழ்க. வஸ்திரம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வரனுக்கு சாத்தப்படுகிறது அவர்களது சார்பாக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. இன்றைய உபயம் நவீன்குமார் அவர்களது பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு அக்ஷய குபேர லிங்கேஸ்வரனுக்கு வஸ்திரம் சாத்தப்படுகிறது. ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் அருணாச்சல லிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல லிங்கேஸ்வராய நமக. செங்கம் நகைக்கடையில் வேலை பார்க்கும் நிவின்குமார் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள் விழா. பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு இன்று சிறப்பாக அக்ஷய குபேரலிங்கேஸ்வரருக்கு அர்ச்சனை, ஆரத்தி, அபிஷேகம் போன்றவை நடைபெற்றது. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. அக்ஷய குபேரலிங்கேஸ்வரனே, நிவின்குமார் அவர்களுக்கு குடும்பத்திற்கு சகல ஐஸ்வர்யங்களும் தந்து வளமோடு வாழ வைப்பாயாக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சலின் அத்தீஸ்வரனே நமக. ஓம் அத்தீஸ்வரனே நமக. ஓம் மகா கணபதியே நமக. ஓம் குபேரனே நமக. ஓம் மகா கணபதியே நமக. ஓம் வராகியே நமக. ஓம் மகா கணபதியே நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வரனே நமக. ஓம் அக்ஷய குபேரலிங்கேஸ்வராய நமக. ஓம் ருத்ர ருத்ராய நமக. ஓம் ருத்ரமூர்த்தாய நமக. ஓம் மகாபிரபுவே நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக.
ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய நமக. ஓம் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா, அக்ஷய குபேர லிங்கேஸ்வரனுக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்று பிறந்தநாள் காணும் நிவின்குமார் அவருக்கும் அவரது குடும்பத்தார் அருணா, ஆத்மிகா, சிருஷ்டிகா அவர்கள் அனைவரும் நலமோடும் வளமோடும் வாழ மனதார வாழ்த்துகிறோம். ஓம் நம சிவாயா. தூபம் சமர்ப்பயாமி, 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 புஷ்பம் சமர்ப்பயாமி, புஷ்பம் சமர்ப்பயாமி, புஷ்பம் சமர்ப்பயாமி, புஷ்பம் சமர்ப்பயாமி. ஓம் நம சிவாயா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. நைவேத்தியம் சமர்ப்பயாமி, நைவேத்தியம் சமர்ப்பயாமி, நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் மூலிகைகள் சமர்ப்பயாமி, சமித்து சமர்ப்பயாமி, மூலிகைகள் சமர்ப்பயாமி. சர்வம் சிவார்ப்பணம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. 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 சர்வம் சிவார்ப்பணம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் சிவார்ப்பணம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் சிவார்ப்பணம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் சிவார்ப்பணம் சமர்ப்பயாமி. இன்றைய சங்கல்பம் நிவின்குமார் அவர்களது குடும்பம், அவரது ராசி அவிட்ட, அவரது ராசி மகர ராசி அவிட்ட நட்சத்திரம், அவரது மனைவி அருணா மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம், அவரது மகள் ஆத்மிகா ரிஷப ராசி கிருத்திகை நட்சத்திரம், அவரது இன்னொரு மகள் சிருஷ்டிகா திருவாதிரை நட்சத்திரம். இவர்கள் குடும்பம் அனைத்து வளங்களும் பெற்று வளமோடு வாழ்க வென்று மனதார வாழ்த்துகிறோம், சங்கல்பம் வைக்கின்றோம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த நிவின்குமார் அவர்களது குடும்பம் வளமோடு வாழ சங்கல்பம் சமர்ப்பயாமி, சங்கல்பம் சமர்ப்பயாமி. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. ஓம் அக்னி பகவானே நமக. ஓம் அக்னி பகவானே வருக. ஓம் அருணாச்சல ஈஸ்வரனே அருள்க. ஓம் அக்னி பகவானே வருக. ஓம் அருணாச்சல ஈஸ்வரனே வருக. ஓம் அக்னி பகவானே வருக. ஓம் அருணாச்சல ஈஸ்வரனே வருக. அருளே தருக. ஓம் அக்னி பகவானே வருக. அருளே தருக. ஓம் அக்னி பகவானே வருக. அருளே தருக. ஓம் அக்னி பகவானே வருக. அருளே தருக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்னி பகவானே நமக. ஓம் அக்னி பகவானே நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. நிவின்குமார் அவர்களது குடும்பம் வளமோடு வாழ இன்றைய சங்கல்பம் வைத்துள்ளோம். இந்த யாகத்தில் அவரது குடும்பம் வளமோடு வாழ்க என்று மனதார வாழ்த்தி யாகம் செய்கின்றோம். அவரது குடும்பத்தார் அனைத்து வளங்களும் பெற்று வளமோடு வாழ ஓம் அக்னி பகவானே வருக, அருளே தருக. ஓம் அக்னி பகவானே வருக, அருளே தருக. அக்னி பகவானே வருக, அருளே தருக. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் நமச்சிவாயா, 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 ஓம் நமச்சிவாய. ஓம் ஓம் அக்னி பகவானே வருக. ஓம் அருணாச்சலனே வருக. ஓம் அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்னி பகவானே அருள்க. ஓம் அருணாச்சல ஈஸ்வரனே அருள்க. ஓம் அக்னி பகவானே வருக, அருளே தருக. ஓம் அண்ணாமலையாரே வருக. ஓம் உண்ணாமலை அம்மனே வருக, அருளே தருக. அருணாச்சல ஈஸ்வராய நமக. ஓம் அக்ஷய குபேர லிங்கேஸ்வராய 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 நமக. இன்றைய அன்னதானம் கேப்பைக்கூழ், கம்மங்கூழ் போன்றவை சாதுகளுக்கு இன்று நிவின்குமார் அவரது குடும்பம், நிவின்குமார், அருணா, ஆத்மிகா, சிருஷ்டிகா அவரது குடும்பத்தார் உபயம் செய்த அன்னதானம் என்று இன்று சாதுகளுக்கு, கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு கோடை வெயிலுக்கு குளிர்ச்சியாக கேப்பைக்கூழும் கம்மங்கூழும் மாங்காய் தொக்கும் தானமாக வழங்கப்பட்டது. குடிக்க மினரல் வாட்டரும் வழங்கப்பட்டது. இந்த சாதுக்களுக்கு கோடை காலத்தில் குளிர்ச்சியாக இருக்க வேண்டி இந்த கேப்பைக்கூழும் கம்மங்கூழும் தானமாக வழங்கி வருகிறோம். இன்றைய உபயதாரர் செங்கத்தை சேர்ந்த நிவின்குமார் அவர்கள் அவரது குடும்பம் நோய் நொடிவில்லாமல் ஆரோக்கியமாக வாழ சாதுகளின் சார்பாகவும் ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் சார்பாகவும் மனதார வேண்டுகிறோம். அவர்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் பலமோடு வாழ மனதார வாழ்த்தி அவர்களை அவர்களது அன்னதானம் அவர்களுக்கு புண்ணியம் தர வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறோம். ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. இது போல நீங்களும் அன்னதானம் செய்ய, உங்களுக்கு நட்சத்திர பரிகார யாகம் செய்ய தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கும் இது போல அன்னதானம் செய்யவும், உங்கள் நட்சத்திர பரிகார யாகம் செய்யவும், உங்கள் பேரில் அன்னதானம் செய்யவும் தொடர்பு கொள்ளவும். இதுபோல நட்சத்திர நன்னாளில் நமக்கு நட்சத்திர பரிகார யாகம் செய்து அன்னதானம் செய்தோம் என்றால் நாம் வேண்டுதல் யாவும் பலிக்கும் என்றது ஐதீகம். நட்சத்திர நன்னாளில் நட்சத்திர பரிகார யாகம் செய்து அதனுடன் அன்னதானம் செய்ய பலன்கள் நூறு மடங்கு நமக்கு கிடைக்கும். ஆகவே இன்று அன்னதானம் செய்த நிவின்குமார், அருணா, ஆத்மிகா, சிருஷ்டிகா அவர்களுக்கு புண்ணியம் சேர்ந்தது போல் உங்களுக்கும் சேர வேண்டும் என்று வணங்குகிறேன். அனைவருக்கும் அருணாச்சலனே அருள் புரிவாய்.